அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் இருக்கிற காய்களை வச்சு சிறுபருப்பு சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இது இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸ்க்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு நூறு கிராம் சிறுபருப்பு எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து குக்கரில் சேர்த்து வேக வச்சுக்கலாம். காயை வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். என்ன காய்னாலும் நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு, கத்திரிக்காய், முட்டைக்கோஸ் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு தண்ணி ஊற்றி காயை வேக வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் பொடி, கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு,
ஸ்பூன் தனியா பவுட்ரு.
மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதே இதில் சேர்த்துக்கலாம். காய் நல்லா வெந்துருச்சு. நம்ம வேக வச்சுருந்த பருப்பை இதில் சேர்த்துக்கலாம்.
ஒரு மிக்சி ஜாரில் ஒரு சில தேங்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கணும்.
ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். அரைச்சி வச்சுருந்த தேங்காவை இதில் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சுக்கிடுவோம். எல்லாம் நல்லா குக் ஆயிருச்சு. இப்போது தாளித்து ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஆயில் ஊற்றிருக்கேன். ஆயில் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மிளகாத்தூள் பொடி.
தாளிச்சதை இப்போ குழம்புல சேர்த்துக்கலாம்.
லாஸ்ட்டாக கொஞ்சம் கொத்தமல்லி இலையை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
இப்போ பாருங்கள், சூப்பராக சிறுபருப்பு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இது போல் சுவையான சமையல் வீடியோஸ் பார்க்கணும்னா Bangaloreil Nellai Rusi channel subscribe பண்ணிக்கோங்க, இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.